அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு சந்தை எந்த இடத்துல ஆரம்பமாகலாம் அப்படிங்கிறக்காக கிஃப்ட் நிஃப்டி பார்க்குறோம். இப்போ நேரம் 7:13 அடிப்படையில் 21,456 அப்படிங்கிற இடத்துல வர்த்தமாகுது. அப்போ இது வந்து ஒரு இன்சைடு ஓப்பன் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தென்படுகிறது. ஏனென்றால் 21,458 லோ, அப்போ சந்தை அதன் அருகில் தான் நம்மளுக்கு ஆரம்பமாகிறது. அப்போ 21,456. அப்போ அதனால் வந்துட்டு இந்த 458க்கு கீழ் நம்மளுக்கு வந்துட்டு ஆரம்பமானால் இது வந்து நம்மளுக்கு ஒரு கேப் டவுன் அப்படிங்கிற மாதிரி பொருள். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு வந்துட்டு ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓப்பனுக்கு மேல் இருக்கிறதா, ஓப்பனுக்கு கீழ் இருக்கிறதா, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேல் இருக்கிறதா, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழ் இருக்கிறதா, எஸ்டர்டே ஹை அதற்கு மேல் இருக்கிறதா, கீழ் இருக்கிறதா, அதே போல் எஸ்டர்டே லோ அதற்கு மேல் இருக்கிறதா, கீழ் இருக்கிறதா. அப்போ எப்படி இப்படியெல்லாம் இருக்கும்போது இதை ஒருங்கிணைத்து நீங்கள் ஒப்பீடு செய்து உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் உருவாக்க வேண்டும். இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் உருவாக்காமல் சந்தையில் வியாபாரமே செய்ய முடியாது. அதுவும் ஆரம்பம் அப்படிங்கிறதுக்கு மிக முக்கிய தன்மை உண்டு. அப்போ அந்த ஆரம்ப விலையை நீங்கள் பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். ஓப்பனுக்கு மேலே இருந்தால் பை பண்ணிடலாம், ஓப்பனுக்கு கீழே இருந்தால் செல் பண்ணிடலாம் அப்படிங்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய ஸ்ட்ராட்டஜிக்கு இது ஒரு முக்கிய குறிப்பு தான். நீங்கள் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த ஓப்பனுக்கு மேலே இருக்கிறது எப்போதெல்லாம் ஆதரவாக மாறும் அப்படிங்கிறதை முதலில் உணரணும். அதற்கப்புறம் வியாபாரம் செய்யுங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஓப்பன் ஹை அப்படின்னா பை பண்ணிடுங்கிறாங்க, ஓப்பன் லோனாலும் பை பண்ணிடுங்கிறாங்க. அப்போது சில நேரம் ஓப்பன் ஹை பிரேக் செய்யும், சில நேரம் ஓப்பன் லோ பிரேக் செய்யும். அது எப்போது நடக்க வாய்ப்புகள் உள்ளது அப்படிங்கிறதை நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். அட்டவணை 21,500, 21,400. அப்போ 21,400 ரொம்ப முக்கியம். அப்போ 21,400க்கு மேல் அல்லது கீழ் அப்படிங்கிற வணிகத்தை உற்று நோக்குங்கள். ஆப்ஷன் செயின். இப்போது கால் சைடு வந்துட்டு அதிகமான டைம் வேல்யூ அது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான வித்தியாசமாக கருதப்பட்டது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டும் ஃபியூச்சரும் ஒன்றாகிவிட்டது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் சைடு வந்து டைம் வேல்யூ அதிகமாயிருச்சு. அது எப்படி ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான வித்தியாசம் முப்பவும் ஜாஸ்தியாக இருக்கும்போது எப்படி மாறுபடும் அப்படின்னு கேட்கலாம்.
இப்போ பாருங்கள், நிஃப்டியோட ஸ்பாட் 21,418, ஃபியூச்சர் வந்துட்டு 21,477. அப்போ கிட்டத்தட்ட நம்மளுக்கு இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு 60 புள்ளிகள் பக்கம், 50 புள்ளிகள் பக்கமே நம்மளுக்கு வந்து பிரீமியத்தில் இருக்குது. அப்போது நேற்று ஸ்பாட் 38 புள்ளிகள் இறங்கியிருக்கு, ஃபியூச்சர் வந்து 91 புள்ளிகள் இறங்கியிருக்கு. அப்போது கிட்டத்தட்ட 60 புள்ளிகள் நம்மளுக்கு அதிகமாக இறங்கியுள்ளது. இதனை புரிந்திருக்கும். ஆனால் பிரீமியத்தில் தான் இருக்குது, அப்பவும் பிரீமியத்தில் தான் உள்ளது. அப்போ இந்த இடத்துல பார்க்கணும், உங்களுக்கு இம்ப்ளைடு வாலிட்டி நேற்று என்ன இருந்தது, இன்று பார்த்தீங்கன்னா புட் சைடு வந்து இம்ப்ளைடு வாலிட்டி கொஞ்சம் அதிகமாகிருச்சு. அதாவது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் குறைந்ததும் இந்த புட் ஆப்ஷனுக்கு சாதகம், இம்ப்ளைடு வாலிட்டியும் அதிகமாகிருச்சிருக்கு. அப்போ இது எதனை குறிக்கிறது அப்படிங்கிறதை நீங்கள் உற்று கவனிங்கள். பேங்க் நிஃப்டி 48,000 கால் புட், 47,900 கால் புட், நம்மளுக்கு வந்து 47,800 கால் புட், இது எல்லாமே நம்மளுக்கு ஸ்ட்ராடலாக இருக்குது. 48,000 கால் அப்படிங்கிறதுனால இப்போ 47,650 48,350க்குள்ள ஒரு இம்பேக்ட் ஜோனாக இருக்கும். ஸோ இதற்குள் என்ன மாற வணிகம் நடைபெறுகிறது அப்படிங்கிறது பாருங்கள். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுவும் கால் சைடோட புட் சைடு ரொம்ப அதிகமாக இருக்குது. டைம் வேல்யூ புட் சைடு ரொம்ப அதிகரிச்சிருக்கிறது இந்த இடத்துல கண்கூடாக நம்மளுக்கு தெரிகிறது. ஃபின் நிஃப்டியோட ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கான இன்றைக்கி வந்துட்டு வீக்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் இருக்குது. 21,444 நம்மளுக்கு ஸ்பாட், ஃபியூச்சர் வந்து 21,469. ஆனால் அடுத்த கான்ட்ராக்டுக்கு அடுத்த கான்ட்ராக்ட் நல்ல ப்ரீமியம் இருக்குது. ஆனால் இந்த கான்ட்ராக்டில் ப்ரீமியம் குறைஞ்சிருக்கு. காரணம் எக்ஸ்பிரி அருகில் வந்ததுனால. இப்போ பார்த்தீங்கன்னா 21,500 கால், 21,400 புட் கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 21,450 தான் ஒரு இம்பேக்ட் ஜோனாக இருக்கும். ஸோ இதற்குள்ள எல்லையில் இருக்கிறவங்கள வணிகம் செய்ய முற்படுங்க. ஆப்ஷன் செயின் என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். ஆப்ஷன் செயினில் அதே மாதிரி தான் கால் சைட் டைம் வேல்யூ கம்மியாக இருக்குது, புட் சைடோட இம்ப்ளைட் வாலிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ 21,450 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிக அதிகமாக புட் ஆப்ஷன்ஸ் வந்து கால் விலையை விட புட்டோட விலை மிக அதிகமாக இருக்குது. அப்போ இதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வணிக அமைப்பை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.